சாலை பாதுகாப்பு மாதம் மக்களிடையே விழிப்புணர்வு. தேனியில் சாலை பாதுகாப்பு குறித்து துண்டு பிரசுரம் விநியோகித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் ஆண்டுதோறும் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. அதன்படி பழைய பேருந்து நிலையம் பொதுமக்கள் உள்ள பகுதியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு தேனி வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பாக மோட்டார் வாகன ஆய்வாளர் மணிவண்ணன் டிரைவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரம் விநியோகம் செய்தார். அதில் வாகன விபத்துகளில் உயிரிழப்பை தடுக்க சீட் பெல்ட் அணிவது, சாலை குறியீடுகளையும் விதிகளையும் மதிப்பது, வேகத்தை தவிர்ப்பது, வாகன இயக்கத்தின் போது டிரைவர்கள் மொபைல் போனை தவிர்ப்பது, இருசக்கர வாகனங்களில் செல்வோர் ஹெல்மெட் அணிவது, மது அருந்திவிட்டு வாகனங்களை இயக்கக்கூடாது என விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் விஜயகுமார்.